ஒவ்வொரு தரப்பினரும் பல்வேறு கருத்துக்களை இது தொடர்பில் கூறியிருந்தார்கள். இந்த நிலையில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இது தொடர்பில் குறிப்பிட்டிருக்கிற முக்கியமான தகவல் பற்றி நாங்கள் பார்க்கும்போது லங்காதீப பத்திரிகை அந்த செய்தியினை இவ்வாறு தருகிறது. මේ රටේ බිහි වූ අපකීර්තිමත්ම පොලිස්පතිවරයා දේශබන්දු என்பதான செய்தியாக இதனை நாங்கள் காணலாம். எனவே அபகீர்த்திக்கு உட்படுத்தப்பட்ட அல்லது உள்ளான ஒரு போலீஸ் மாதிபராக தேசபந்து தென்னக்கோன் இருந்திருக்கிறார். அதுவும் இலங்கை வரலாற்றில் என்பதாக அவருடைய கருத்து வெளியாக இருக்கிறது. எனவே இது ஒரு எதிர்காலத்துக்கான ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக அமைந்திருப்பதாகவும் அவர் கூறுகிறார். அவரை பதவி நீக்கம் செய்திருப்பதன் ஊடாக இது பற்றி அமைச்சர் ஆனந்த விஜயபால நேற்றைய தினம் சபையில் எவ்வாறானதொரு கருத்தினை முன்வைத்திருந்தார் என்பது குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். அந்த வகையில் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் அவர் உரையாற்றும் போது தேசபந்து தென்னக்கோனின் துர்நடத்தையை அடிப்படையாக கொண்டு அவருக்கு எதிராக 23 குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட நிலையில் அந்த குற்றச்சாட்டுகள் சிறப்பு குழு விரிவாக ஆராய்ந்திருந்தது. தேசபந்து தென்னக்கோன் மீது முன்வைக்கப்பட்ட 23 குற்றச்சாட்டுகளில் 19 குற்றச்சாட்டுகள் 38 சாட்சியாளர்களின் சாட்சியங்களை அடிப்படையாக கொண்டு நிரூபிக்கப்பட்டிருக்கின்றன. தேசபந்து தென்னக்கோன் மீது பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு நீதிமன்ற வழக்கு விசாரணைக்கும் உட்படுத்தப்பட்டுள்ளன. ஆட்கடத்தல் மற்றும் மனித சித்திரவதை உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகளும் தேசபந்து தென்னக்கோன் மீது சுமத்தப்பட்டிருக்கின்றன. போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னக்கோன் தொடர்பில் உயர்நீதிமன்றம் பல தீர்ப்புகளை வழங்கியுள்ளது. அடிப்படை உரிமை மீறல் குற்றவாளியாக கருதப்பட்டிருக்கிறார். இவரை போலீஸ் மாதிபராக நியமிப்பதற்கு கடந்த அரசாங்கத்தின் ஆட்சியாளர்கள் அரசியலமைப்பு பேரவைக்கு அழுத்தம் பிரயோகித்திருக்கிறார்கள். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் சம்பவத்திலும் தேசபந்து தென்னக்கோனின் பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னக்கோன் பதவிக்கான அதிகாரத்துக்கு அப்பாற்பட்டு அரசியல் நோக்கத்துடன் செயற்பட்டமை பல விடயங்களில் வெளிப்பட்டிருக்கின்றன. அதிகாரத்தை முறையற்ற வகையில் பயன்படுத்திய தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக நல்லாட்சி அரசாங்கமும் அதன் பின்னரான அரசாங்கங்களும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மாறாக அவருக்கு சம்பள உயர்வும் பதவி உயர்வும் வழங்கியிருக்கின்றன. காலிமுகத்திடல் கோட்டா கோகம, அலரி மாளிகை மைனா கோகம மீதான தாக்குதல் தொடர்பிலும் தேசபந்து தென்னக்கோன் மீது அடிப்படை உரிமைமீறல் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அரசியல் நோக்கத்துடன் சிவில் பிரஜைகள் மீதான தாக்குதலுக்கு அவர் உதவி வழங்கியிருக்கிறார். அமைதியான போராட்டத்தின் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்ட போது தேசபந்து தென்னக்கோன் அதனை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தார். வன்முறையாளர்களுடன் ஒன்றிணைந்து சிவில் பிரஜைகள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறார். 2023 டிசம்பர் 31ஆம் தேதி அன்று மாத்தறை வெலிகம W15 hotel மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் தேசபந்து தென்னக்கோன் குற்றவாளியாக்கப்பட்டிருக்கிறார். இவர் மீது முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் மற்றும் உயர்நீதிமன்ற தீர்ப்புகளை கருத்தில் கொள்ளாமலேயே கடந்த அரசாங்கம் இவரை போலீஸ் மாதிபராக நியமித்தது. போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னக்கோன் குற்றவாளி என்று பிரதம நீதியரசர் NP Surasena தலைமையிலான சிறப்பு குழு ஏகமனதாக அறிவித்திருக்கிறது. சட்டவிரோதமான செயற்பாட்டுக்கு போலீஸ் மாதிபர் பதவியை பயன்படுத்தி கட்டளை பிறப்பித்திருக்கிறார். பல துர்நடத்தையான செயற்பாடுகளுக்கு தேசபந்து தென்னக்கோன் பொறுப்பு கூற வேண்டும். எனவே இலங்கை வரலாற்றில் முதன்முறையாக 2002ஆம் ஆண்டு 5ஆம் இலக்க அலுவலர்களை அகற்றும் நடவடிக்கை சட்டத்தின் பிரகாரம் போலீஸ் மாதிபரை பதவி நீக்கம் செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன என்பதான கருத்தினை அமைச்சர் ஆனந்த விஜயபால இவ்வாறு கூறியிருக்கிறார்.